ஓகே, நீங்க இப்போ பாடுங்க, சேம் பாட்டை பாடுங்க,
இப்போ பாடின பாடத்திலையும் போய்கிட்டா?
திருப்பி படிங்க.
ஓகே, நன்றி பிரதர். கர்த்தருடைய பரிசுத்தமுள்ள நாமத்துக்கு சோத்திரம். அன்பான தகப்பனே இயேசுராஜனே, மீண்டும் ஒரு புதிய நாளை காண தந்த கிருபைகளுக்காக உள்ளத்தின் ஆழத்திலிருந்து இயேசுராஜனுக்கு கோடான கோடி நன்றிகளை சொல்லிக்கொண்டு, அன்பான சகோதரர் பாமோ மன்னிக்க வேண்டும், அன்பு சகோதரர் சங்கமம் வானொலி நடத்துகிற எடுத்து நடத்துகின்ற அன்பு சகோதரர் குடும்பத்தையும் மற்றும் இவர்களோடு சேர்ந்து ஊழியம் செய்கிற அனைத்து சகோதரர் குடும்பங்கள் மற்றும் சகோதர குடும்பங்கள் மற்றும் எல்லோரையும் இயேசுராஜனுடைய ஆசீர்வாதங்கள் கிடைக்கும்னு சொல்லி ஒவ்வொருவரையும் இயேசுநாதரை வாழ்த்திக் கொண்டு கர்த்தருடைய பரிசுத்தமுள்ள நாமத்துக்கு சோத்திரம். நான் நடந்து வந்த பாதைகள் கரடு மேடுகள், நான் கடந்து வந்த பாதைகள் முட்கள் வேலிகள். நான் நடந்து வந்த பாதைகள் கரடு மேடுகள், நான் நடந்து வந்த பாதைகள் முட்கள் வேலிகள். நடக்க முடியல டேடி, நடக்க முடியல, நடக்க முடியல டேடி, நடக்க முடியல. தாங்கி கொள்ளுங்க, கரத்தில் ஏந்தி கொள்ளுங்க, தாங்கி கொள்ளுங்க, கரத்தில் ஏந்தி கொள்ளுங்க. நான் நடந்து வந்த பாதைகள் முட்கள் வேலிகள், நான் கடந்து வந்த பாதைகள் கரடு மேடுகள். என் சுயபலத்தால் ஓடி பார்த்தேன் ஓட முடியல, என் மனபலத்தால் நடந்து பார்த்தேன் நடக்க முடியல. என் சுயபலத்தால் ஓடி பார்த்தேன் ஓட முடியல, என் மனபலத்தால் நடந்து பார்த்தேன் நடக்க முடியல. நடக்க முடியல டேடி, நடக்க முடியல. தாங்கி கொள்ளுங்க, கரத்தில் ஏந்தி கொள்ளுங்க. நடக்க முடியல டேடி, நடக்க முடியல. தாங்கி கொள்ளுங்க, கரத்தில் ஏந்தி கொள்ளுங்க. நான் நடந்து வந்த பாதைகள் கரடு மேடுகள், நான் கடந்து வந்த பாதைகள் முட்கள் வேலிகள். என் தோள் பலத்தால் சுமந்து பார்த்தேன் சுமக்க முடியல, என் தோள் பலத்தால் சுமந்து பார்த்தேன் சுமக்க முடியல. என் கால் பலத்தால் நடந்து பார்த்தேன் நடக்க முடியல, என் கால் பலத்தால் நடந்து பார்த்தேன் நடக்க முடியல. நடக்க முடியல டேடி, நடக்க முடியல. தாங்கி கொள்ளுங்க, கரத்தில் ஏந்தி கொள்ளுங்க.
நடக்க முடியல டேடி, நடக்க முடியல, தாங்கிக் கொள்ளுங்க, கரத்தில் ஏந்தி கொள்ளுங்க. நான் நடந்து வந்த பாதைகள் கரடு மேடுகள், நான் கடந்து வந்த பாதைகள் முட்கள் வேலிகள். நான் நடந்து வந்த பாதைகள் கரடு மேடுகள், நான் கடந்து வந்த பாதைகள் முட்கள் வேலிகள். என் ஆள் பலத்தால் ஆள பார்த்தேன் ஆள முடியல, என் ஆள் பலத்தால் ஆள பார்த்தேன் ஆள முடியல. என் பண பலத்தால் படைக்க பார்த்தேன் படைக்க முடியல, என் பண பலத்தால் படைக்க பார்த்தேன் படைக்க முடியல. என் சொல் பலத்தால் சாதிக்க பார்த்தேன் ஒன்று முடியல, என் சொல் பலத்தால் சாதிக்க பார்த்தேன் ஒன்று முடியல. நடக்க முடியல டேடி, நடக்க முடியல, நடக்க முடியல டேடி, நடக்க முடியல, நடக்க முடியல இயேசுவே, நடக்க முடியல, நடக்க முடியல இயேசுவே, நடக்க முடியல. தாங்கிக் கொள்ளுங்க, கரத்தில் ஏந்தி கொள்ளுங்க, என்னை தாங்கிக் கொள்ளுங்க, கரத்தில் ஏந்தி கொள்ளுங்க. நான் நடந்து வந்த பாதைகள் கரடு மேடுகள், நான் கடந்து வந்த பாதைகள் முட்கள் வேலிகள். நான் நடந்து வந்த பாதைகள் கரடு மேடுகள், நான் கடந்து வந்த பாதைகள் முட்கள் வேலிகள். ஆமீன் பிரதர்.
ஆமீன், ஆமீன். இதில் வித்தியாசமான வாய்ஸாக வருகிறது, என்னுடைய அருமையாக இருக்கிறது. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். ரெண்டையும் நான் அனுப்புகிறேன், நீங்கள் பார்த்து கொள்ளுங்கள், ஆம், கேட்டுக்கொள்ளுங்கள். உங்களுடைய அஹ், இதிலே வர முயற்சிகள் வ- வருகின்ற காலத்திலே. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். அருமையாக இருந்தது. கர்த்தருக்கு நன்றி செலுத்துகிறோம் ஐயா. ஆமேன். God bless. Amen.
God bless you, God bless you, brother. உங்களையும் உங்களை சேர்ந்து ஊழியங்கிற எல்லோரையும் இயேசப்பான ஆசீர்வாதம் கண்ணன் கிடைக்கும்னு சொல்லி ஒவ்வொருவரும் இயேசுவின் நாமத்தில் வாழ்த்துறேன் பிரதர்.
ஆமேன், ஆமேன். நன்றிகளையும் வாழ்த்துக்களையும் கூறுகிறோம். கர்த்தர் தாமே உங்களுடைய இந்த ஆசீர்வதித்து வழி நடத்துவாராக. ஆமேன், ஆமேன். நன்றி.